இங்கே ஹேமர் இருக்குது, ஹேமர் எடுத்துக்கலாம். ஓகே, ஹேமர் எடுத்துகிட்டு மேலே போகலாம் நம்ம. இங்கே போடா அடி, அது வராதுடா போடா. பயமாக இருக்குது எனக்கு வேறு. அது சொட்டை கிளி வந்து டப்புன்னு எங்கே சார் அவசரமாக போகிறீங்க அப்படின்னு வந்து பின்னாடி அடிச்சதா என்ன பண்ணுறது? அதனாலேயே வந்து கொஞ்சம் பொறுமையாக போகணும். அங்கே இந்த டோர் ஓப்பன் தான் இருக்குது. நான் ஓப்பன் பண்ணேன்னா ஓ இருக்கு, மேலே இல்லை இருக்க போகுது. இல்லை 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 இல்லை, பிளாங்க் எடு, ஓப்பன். ஒரு பிளாங்க்கு தூக்கு தூக்கு. இங்கே வச்சுக்கலாம், இங்கே வச்சு ப்ளேஸ். ஓகே, அது சத்தத்துக்கு வருமோ? ஒரு வேளை வருமோ? இந்த கட்டிங் பிளேயர் எடுத்துப்போம். அது சத்தம் போட்டோம் அதுக்கு வருமோ? ஒரு வேளை வருமோ? அது வராதுன்னு தான் நினைக்கிறேன். ஓகே, நம்ம பயப்படாமல் கொஞ்சம். இது கரெக்டாக பார்த்துடுச்சுங்க, நம்மளை பார்த்துடுச்சு. பொறுமையாக வந்து பொறுமையாக இந்த கட்டில் ஸ்லிப்பாச்சு, அவ்வளோதான், நம்மளை பிடிச்சி மேய்ஞ்சிருவாங்க. நம்ம கீழே விழுந்தோடனே அந்த கிழவி ஓடி வந்து நம்மளை சாப்பிட்ரும். ஒரு நாள் முடிஞ்சிடும். அப்புறம் இங்கே வந்து சேஃப் கீ இருக்குது. சேஃப் கீ தான் இது, சேஃப் கீ. இங்கே ஏதாவது இருக்கா? அது நம்மளை பார்த்துடுச்சு. ஓ, நீ ஓப்பன் பண்ண வந்து அடிப்போமோ? அடிக்குமோ நம்மளை? ஓ ஓ அடிக்காதா? என்ன கிழவி, என்ன கிழவி, உன் பின்னாடி தான் இருக்க, வந்து அடி கிழவி. என்ன கிழவி போயிட்ட? உனக்காக எவ்வளோ டான்ஸ் ப்ராக்டிஸ் எல்லாம் பண்ணி வச்சிருக்கேன், வந்து ஒரு டான்ஸை பார்க்குறது. ஓப்பன் இது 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 ஏதோ இறக்கணும். என்னங்க சத்தத்துக்கு வருது. ஓகே, உனக்காக ஒரு டான்ஸ் வச்சிருக்கேன் கிழவி, வந்து வா, வா, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, அண்ணன் ஆடுறேன் பாரு, அண்ணன் ஆடுறேன், இங்கே பாரு, இங்கே பாரு கிழவி. அது ஒரு சொட்டை காட்டுது பாருங்க, அங்கே பாருங்க எவ்வளோ பெரிய சொட்டை. சொட்டை கிழவி உன்னெல்லாம் வச்சு அங்கே பாருங்க, அந்த முடி கொஞ்சோண்டு இருக்குது. போயிடுச்சு போயிடுச்சு. ஓகே, அது போயிடுச்சுன்னா நம்ம குடு குடு குடுன்னு ஓடி போயிட்டு அது நம்ம பார்க்காத மாதிரி ஓடி போயிடணும். ஓகே, இப்போ தான் போகுது. ஓகே, இதை எடுத்து விட்றான். தள்ளு தள்ளு தள்ளு. ஓகே, டக்குன்னு ஓடுற நீ இங்கேருந்து. பொறுமையாலாம் போகக்கூடாது. பார்த்துருச்சுன்னு நினைக்கிறேன், சத்தம் வருது. ஐயோ, ஓடுறா ஓடுறா, கீழே விழுந்து போடா போடா. அது வருதா? பார்த்துருச்சுங்க அது நம்மளை. ஓகே, நம்ம கீழே வந்து
ஃபுல் வீடியோ பார்க்க ஏரோ காட்டுற இடத்த கிளிக் பண்ணுங்க.